ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவத் கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். ஆश्चर्यवत् பஷ்யதி கஷ்டிதேனம் ஆश्चर्यवத் வததி ததைவ சான்யஹ ஆश्चर्यவச்சைனம் அன்யः शृणोति ஸ்ருத்வாப்யேனம் வேத ந சைவ கஷ்சித். ஆश्चर्யவத் ஆச்சரியமானதாக, பஷ்யதி காண்கின்றனர், கஷ்சித் சிலர், ஏனம் இந்த ஆத்மாவை, ஆश्चர்யவத் ஆச்சரியமானதாக, வததி பேசுகின்றனர், ததா இவ்வாறு, ஏவ நிச்சயமாக, ச மேலும், அந்யஹ பிறர், ஆச்சரியவத் அதுபோலவே ஆச்சரியமானதாக, ச மேலும், ஏனம் இந்த ஆத்மாவை, அந்யஹ பிறர், ஸ்ருணோதி கேட்கின்றனர், ஸ்ருத்வா அவ்வாறு கேட்ட, அபி பின்னும், ஏனம் இந்த ஆத்மாவை, வேத அறிபவர், ந ஒருபோதும் இல்லை, ச மேலும், ஏவ நிச்சயமாக, கஷ்டித் எவருமே. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை. தெய்வத்திரு ஏ சி பக்தி வேதாந்த சுவாமி Srila Prabhupada அவர்கள், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சம்ஸ்தாபக ஆச்சாரியர். மொழிபெயர்ப்பு. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவாக ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். பொருளுரை. கீதோபனிஷத் பெரும்பாலும் உபனிஷதுகளை அடிப்படையாக கொண்டது என்பதால் இதே கருத்தை கட உபனிஷதிலும் காண்பதில் அதிசயம் இல்லை. ஸ்ரவணாயாபி பகுபிர்யோ ந லப்யஹ ஷ்ருண்வந்தோபி பகவோ ய ந வித்யுஹ ஆश्चर्यो வக்தா குஷலோ அஸ்ய லப்தா ஆश्चर्यो ஞாதா குஷலானுசிஷ்டஹ. மிக பெரிய மிருகத்தின் உடலுக்குள்ளும் மிக பெரிய ஆல மரத்தின் உடலுக்குள்ளும் கோடிக்கணக்கானவை இணைந்து ஒரு அங்குல இடத்தையே அடையக்கூடிய நுண்கிருமிகளின் உடலு உடல்களுக்குள்ளும் அணு ஆத்மா உள்ளது என்னும் உண்மை நிச்சயமாக மிகவும் ஆச்சரியத்திற்கு உரியதாகும். அண்டத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மாவிற்கே பாடம் பாடங்களை கூறிய பெரும் அதிகாரியால் விளக்கப்பட்டிருந்தும் கூட போதிய அறிவற்றவர்களாலும் தவமற்ற மனிதர்களாலும் தனி அணு பெரியதான ஆத்மாவின் வினோதங்களை புரிந்து கொள்ள முடியாது. பௌதீக கருத்துகளில் மயங்கி இருப்பதால் இக்கால மக்களில் பலருக்கும் நுண்ணியமான ஒரு பொருள் எவ்வாறு மிகச் சிறந்ததாகவும் அளவில் சிறியதாகவும் இருக்க முடியும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடிய முடிவதில்லை. எனவே ஆத்மா என்னும் உண்மையை அதன் நிலையையோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் மிக வினோதமாக காண்கின்றனர். தன்னை உணராமல் செயலாற்றப்படும் அனைத்து செயல்களும் வாழ் வாழ்க்கை போராட்டத்தின் இறுதியில் தோற்கடிக்கப்படுவது உண்மை என்ற போதிலும், பௌதீக சக்தியால் மதிமய மதிமயக்கப்பட்ட மக்கள் புலனுணர்ச்சியை பெறுவதற்கான செயல்களில் ஊன்றியிருக்கும் காரணத்தால் தன்னை உணர்ந்து கொள்வதற்கான கேள்விகளை கேட்பதற்கு போதிய நேரமற்றவரா நேரமற்றவராகி விடுகின்றனர். ஆத்மாவை பற்றி எண்ணுவதன் மூலம் பௌதீக துயரங்களுக்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்தே இவர்களிடம் இல்லை. ஆத்மாவை பற்றி கேட்பதிலும் விருப்பமுடைய சிலர் சத் சங்கங்களுக்கு சென்று உபன்யாசங்களை கேட்டாலும் கூட அறியாமையின் காரணத்தால் அணு ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே, அளவில் வேறுபட்டிருப்பதை கருத்தில் கொள்ளாமல் என்று ஏற்றுக்கொள்ளும்படி தவறாக வழிகாட்டப்படுகின்றனர். பரமாத்மா மற்றும் அணு ஆத்மாவின் நிலை, அவர்களுக்குரிய செயல்கள் மற்றும் உறவுகள், அவர்களை பற்றிய முக்கிய மற்றும் நுண் நுண் விவரங்களை முறையாக தெரிந்து கொள்ள ஒரு மனிதரை காண்பது மிக கடினமாகும். மேலும் ஆத்ம ஞானத்தின் மூலம் முழு பலனை அடைந்து அதன் நிலையை பல கோணங்களிலிருந்து விளக்கக்கூடிய மனிதரை காண்பது அதைவிட கடினம். இருப்பினும் ஆத்மா பற்றிய தத்துவத்தை எவ்வாறேனும் ஒருவரால் ஒருவனால் அறிந்து கொள்ள முடிந்தால் அவனை அவனது வாழ்க்கை வெற்றி அடைந்தது எனலாம். ஆத்மா பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான மிக எளிய வழிமுறை மற்ற கொள்கைகளின் மூலம் விலக்கி வில விலகிச் செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுகளை ஏற்பதே. ஆனால் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளாக ஏற்பதற்கு இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்க வேண்டும். இருப்பினும் ஒரு தூய பக்தரின் காரணமற்ற கருணையினால் கிருஷ்ணரை உள்ளவாறு புரிந்து கொள்ள முடியும். வேறு எவ்வழியிலும் அது சாத்தியம் அல்ல. ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வணக்கம், ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இங்கே பகவான் சொல்றார், சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கோடைய ஃபவுண்டர் மார்க் ஜுக்கர்பர்க், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. உங்க மனசுல என்ன ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு. ஏன்னா நீங்க இவ்வளவு பெரிய சாதனை படைச்சவர், உலகுக்கே ஃபேஸ்புக் அப்படிங்கிற ஒரு சோஷியல் நெட்வொர்க்கிங் ஒரு பிளாட்ஃபார்மை நீங்க கொடுத்துருக்கீங்க, வேர்ல்டு வைட் நீங்க இவ்வளோ ஃபேமஸ், உங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, உங்க மனசுல என்ன கேள்வி இருக்கு, என்ன ஆசை இருக்கு அப்படின்னு கேட்டபோது மார்க் ஜுக்கர்பர்க் சொன்ன பதில் என்னவென்றால், what will enable us to live forever, அதாவது நாம் நிரந்தரமாக வாழ்வதற்கு எது உதவும், நம்மால் நிரந்தரமாக வாழ முடியுமா, மனிதர்களால் மரணம் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை தவிர்க்க முடியுமா, இதுதான் என் மனதில் இருக்கும் கேள்வி அப்படின்னு மார்க் ஜுக்கர்பர்க் பதில் சொன்னார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, உலகத்துல எப்பவுமே பெரிய பெரிய சாதனை படைத்தவர்கள் எவ்வளவுதான் பெரிய பணம், அப்புறம் செல்வாக்கு, புகழ், உலக ரீதியில பல விஷயங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாலும் எல்லார் மனசிலுமே இந்த ஒரு கேள்வி எப்பவுமே இருக்கு. அதாவது மரணத்தை நாம் வெல்ல முடியுமா, நிரந்தரமாக நம்மால் வாழ முடியுமா, மரணமே இல்லாம ஒரு சூழ்நிலை நமக்கு வருமா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, சிருஷ்டி படைக்கப்பட்ட நாட்களிலிருந்து என்னைக்குமே மனிதன் மனசுல இந்த கேள்வி என்னைக்குமே இருந்திருக்கு. பொதுவா முக்கியமாக சமீப காலத்துல விஞ்ஞான வளர்ச்சி அதிகமான பிறகு மேற்கத்திய நாடுகள்ல மிக தீவிரமாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கும் ஒரு துறை, ஒரு ஒரு ஃபீல்டு எது அப்படின்னு கேட்டா இதுதான். மரணத்தை நாம் வெல்ல முடியுமா? ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷனோ ஒரு மாத்திரையோ ஒரு சர்ஜரியோ ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சா மனிதனை மரணத்திலிருந்து நாம் காப்பாற்ற முடியுமா? அதற்கான முயற்சிகள் மிக தீவிரமாக மேற்கத்திய நாடுகளில் நடந்து கொண்டிருக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப என்னைக்குமே மனுஷன் மனசுல இந்த கேள்வி என்னைக்குமே இருந்திருக்கு.
ஏன் நாம் ஒரு நாள் மரணம் அடைய வேண்டும்? மரணம் என்றால் என்ன? அந்த சம்பவத்தை தவிர்க்க முடியாதா? ஏதாவது ஒரு மாத்திரை அப்படி கண்டுபிடிக்க முடியாதா? இவ்வளவு கடந்த இருநூறு வருஷத்துல இவ்வளவு விஞ்ஞானம் முன்னேறி இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் விஞ்ஞானிகளால இதுவரைக்கும் எந்த ஒரு பதிலையோ எந்த ஒரு சொல்யூஷனோ கண்டுபிடிக்க முடியல. மரணம் அப்படின்னு வந்தபோது அதற்கு முன்னாடி எல்லோரும் தோற்று போகிறோம். கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்தபோது கூட நம்ம பார்த்தோம், பெரிய பெரிய விஞ்ஞானிகள், பெரிய பெரிய டாக்டர்ஸ், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ், எவ்வளவுதான் முன்னேறிய ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருந்த இருந்தபோது கூட ஒரு சின்ன வைரஸ் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியது. அப்போ எல்லாருடைய தோல்வியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்ப ஆதி காலத்திலேருந்து மனுஷனுக்கு இந்த மனுஷன் மனசுல இந்த கேள்வி என்னைக்குமே இருந்திருக்கு, மரணம் என்றால் என்ன, மரணத்தை நாம் எப்படி வெல்ல முடியும்? இது ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு கேட்டா, இயல்பாகவே நம்ம எல்லாரோடைய மனசுலயும் நிரந்தரமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடி மனசுல எல்லார் மனசுலயும் இந்த எண்ணம் இருக்கு. நிரந்தரத்துவம், நிரந்தரத்தன்மை, அழியாம் அழியாம ஒரு வாழ்க்கை இருக்குமா? அப்ப நிரந்தரத்தை தேடுவது அப்படிங்கிறது it is very natural, இயற்கையான ஒரு விஷயம். எல்லோருமே இந்த உலகத்துல ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம் வேணுமா இல்ல நிரந்தரமா ஒரு விஷயம் வேணுமா அப்படின்னு கேட்டா எனக்கு நிரந்தரமாகத்தான் வேணும் அப்படின்னு எல்லோருமே பதில் சொல்லுவார்கள். உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் கிட்ட போய், ஒருத்தர்கிட்ட போய் இந்த ஒரு காரை நீங்க வாங்கிக்கலாம், ஆனா அஞ்சு வருஷத்துக்கு வாங்கிக்கலாம், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த காரை நீங்க திருப்பி கொடுக்கணும். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன், நிரந்தரமா இந்த கார் உங்களுக்கு சொந்தமா இருக்கும், அதுக்கு ஒரு இன்னொரு ஒரு நம்ம கிட்ட ஸ்கீம் இருக்கு அப்படின்னு கேட்டா, என்னைக்குமே ஒரு மனுஷன் நிரந்தரமா இந்த கார் எனக்கு சொந்தமாகணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு தான் எல்லாருமே பதில் சொல்லுவோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாருக்குமே அடி மனசுல நிரந்தரமான விஷயங்கள் தான் பிடிக்கும், நிரந்தரமான விஷயங்களைத்தான் நாம் நோக்கி செல்கிறோம். தற்காலிகமான விஷயம், தற்காலிகம்னா ஆரம்பமும் இருக்கு முடிவும் இருக்கு, அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உண்மையிலே பார்த்தா நமக்கு இஷ்டம் கிடையாது. அப்ப நிரந்தர விஷயங்களை தேடுவது, நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி செல்வது, நிரந்தர வாழ்க்கையை நோக்கி செல்வது, நிரந்தர உறவுகளை நாடுவது, இது எல்லாமே நமக்கு ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம். அப்ப ம மனுஷனுடைய மனசுல நிரந்தர விஷயத்த தேடணும், புரிஞ்சுக்கணும், நிரந்தர ஒரு நிலையை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற இருக்கிற காரணத்தினாலதான் மரணத்தை எப்படி நாம வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு. ஏனென்றால் மரணம் என்கிறது நம்மளுடைய வாழ்க்கையை முடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மனசுல வருது. இதே கேள்விக்கு பதில் பகவத்கீதையிலும் இருக்கு. மார்க் ஜுக்கர்பர்க் என்ன கேள்வி கேட்டார்? நிரந்தரமா வாழ்வதற்கு நமக்கு ஏதாவது வழி இருக்கா? இவ்வளவு தூரம் நாம விஞ்ஞான ரீதியா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், நம்ம கிட்ட இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஸ்பேஸ்ல ஸ்பேஸ் டெக்னாலஜியில் நம்ம முன்னேறி இருக்கோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, பெரிய பெரிய மெஷின் இருக்கு, எலக்ட்ரிசிட்டி இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு, நானோ டெக்னாலஜி இருக்கு, பயோடெக்னாலஜி இருக்கு, எவ்வளவோ வளர்ச்சி இருக்கு. ஆனா மரணத்தை நம்மளால ஜெயிக்க முடியலையே. அப்ப நிரந்தரமா வாழ்வதற்கு, மரணத்தை வெல்வதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற கேள்வி விஞ்ஞானிகளுடைய மனசுல கூட இருக்கு. அதற்கு பதில் எங்கேயுமே இல்லை. முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் கண்டிப்பா பதில் இல்லை. தினமும் மக்கள் மரணம் அடைவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே கேள்விக்கான பதில் பகவத்கீதையிலும் இருக்கு. ஏன்னா நாம எதை தேடுறோமோ, எதை ஆசைப்படுறோமோ, நிரந்தரமா வாழணுங்கிற நம்ம மனசுல ஆசை இருக்கோ, அதை பத்தி தான் பகவான் பேசுறார். அர்ஜுனன் மனசுலயும் இதே கேள்விதான் இருந்தது, இதே பிரச்சனைகள் தான் இருந்தது. ஏன் இதை எப்படி நாம புரிஞ்சுக்கணும்னா, பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்ற விஷயம் என்னவென்றால், முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நாம் நிரந்தரமானவர்கள். நமது அடையாளம் இந்த உடல் அல்ல அல்ல. உடல் என்பது தற்காலிகமானது. உடலுக்கு ஆரம்பம் இருக்கு, முடிவு இருக்கு, பிறப்பு இருக்கு, மரணம் இருக்கு. ஆனா உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியமான வியக்தியான நான், எனக்கு அழிவு மரணம் கிடையாது. இந்த விஷயத்தை தான் பகவத்கீதையிலும் கிருஷ்ணர் சொல்றார். அப்ப மார்க் ஜுக்கர்பர்க் எதை எதிர்பார்க்கிறாரோ, மார்க் ஜுக்கர்பர்க் மாதிரி ஒரு மனுஷனுடைய மனசுல என்ன கேள்வி இருக்கோ, விஞ்ஞானிகள் சயின்டிஸ்ட் எதை நோக்கி செல்கின்றார்களோ, எந்த ஒரு ஆஹ் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த விஷயத்துக்கான பதில் பகவத்கீதையில இருக்கு. நிரந்தர வாழ்க்கையை தான் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மார்க் ஜுக்கர்பர்கா இருக்கட்டும், இல்ல சயின்டிஸ்டா இருக்கட்டும், நிரந்தரமா வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு தேடுதல் எல்லாரோட மனசுலையும் இருக்கு. அதற்கான முயற்சியும் எல்லாரோடைய வாழ்க்கையிலையும் நடக்கிறது, விஞ்ஞானிகளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அந்த விஷயத்தை தான் பகவத்கீதையிலும் கிருஷ்ணர் சொல்றார். கண்டிப்பாக நம்மளால் நிரந்தரமாக வாழ முடியும், நிரந்தர வாழ்க்கைக்கு வழி இருக்கு, நிரந்தர வாழ்க்கை வாழ்க்கைக்கான வ பதில் பகவத்கீதையில இருக்கு. அதைத்தான் கிருஷ்ணரும் சொல்றார். ஆனால் என்ன ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்றால், விஞ்ஞானிகள் சயின்டிஸ்ட் அண்ட் டாக்டர்ஸ் என்ன என்ன முயற்சி செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த உடலை நாம் நிரந்தரமாக பராமரிக்க முடியாதா அப்படின்னு என்றுதான் எல்லோரும் முயற்சி செய்கிறார்கள் இந்த உலகத்துல. பகவான் என்ன சொல்றார் பகவத்கீதையில, நிரந்தரமா நம்மால் வாழ முடியும், உடலால வாழ முடியாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சயின்டிஸ்ட் மற்றும் டாக்டர்ஸ் மற்றும் விஞ்ஞானிகள் எதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்? நிரந்தர வாழ்க்கைக்கு தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பகவத்கீதையில பகவான் எதை பத்தி பேசுறார்? நிரந்தர வாழ்க்கையை பத்தி தான் பேசுறார். ஆனா இது எப்படி பேசுறார், இது இதுல எப்படி முயற்சி நடக்கிறதுங்கிறதுல ஒரு சின்ன வேறுபாட்டு இருக்கு. பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றார்? நிரந்தரமாக கண்டிப்பா நம்மளால வாழ முடியும், ஆனா இந்த உடலுக்குள் நிரந்தரமாக வாழ முடியாது. நமது அடையாளம் நிரந்தரமானவர்கள். உடலை விட்டு விட்டு தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒரு அடையாளம், ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் ஒன்று இருக்கு. அந்த அதுக்கு பேர் ஆத்மா என்று பேர். அப்ப நம்மளுடைய அடையாளம் ஆத்மா. ஆத்மாவாகிய நாம் நிரந்தரமாக வாழ முடியும், நிரந்தரமான உறவுகள் நம்மளால் அனுபவிக்க முடியும், நிரந்தர ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கு. அதை பத்தின விளக்கம் நம்மளுடைய வேத இலக்கியங்கள், முக்கியமாக பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுக்கப்பட்டுள்ளது.
டாக்டர்ஸும் சயின்டிஸ்டும் அதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், நிரந்தரமா வாழ முடியாதா? ஆனா அவர்களுடைய முயற்சி என்ன? இந்த உடலை நிர நிரந்தரமாக பராமரிக்க முடியாதா? ஏதாவது ஒரு மருந்து கண்டுபிடிச்சு, ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் கண்டுபிடிச்சு, இல்லை ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணி, ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு நம்மளால இந்த உடலை எப்படியாவது நிரந்தரமாக பராமரிக்க முடியாதா? இப்படித்தான் இவர்களுடைய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முயற்சி என்னைக்குமே தோல்விதான் அடையும். ஏனென்றால் உடல் தற்காலிகமானது. உடலுக்கு ஆரம்பம் உண்டு, உடலுக்கு முடிவு உண்டு. உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆத்மாவாகிய நான், உடலுக்குள் வாழ்ந்து கொண்டு சுக துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மாவாகிய நான் நிரந்தரவன், நிரந்தரமானவன். அப்ப நான் நிரந்தரமாக வாழ முடியும், என்னால் நிரந்தர ஒரு வாழ்க்கையை நோக்கி செல்ல முடியும், என்னால் நிரந்தர உறவுகளை அனுபவிக்க முடியும். ஆனால் உடலால் அதெல்லாம் முடியாது. அதனாலதான் பகவத்கீதையில மிக முதல்ல கிருஷ்ணர் எடுக்கிற பாடம் என்னவென்றால், நாம் வேறு, உடல் வேறு. நமது அடையாளம் வேற, உடல் வேற. உடல் ஒரு ஜட பொருள், பல தடவை நம்ம பேசியிருக்கோம். இது ரத்தம், மாமிசம் மற்றும் சதை மற்றும் எலும்பு இதெல்லாம் கலந்த ஒரு பை, அவ்வளவுதான். It is a bag of flesh and bones. ஆனால் இந்த உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வியக்தி நான். இந்த உடலுக்குள் வாழ்ந்து கொண்டு சுக துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் வியக்தி நான். அப்ப என்னால நிரந்தரமா வாழ முடியும், உடலால நிரந்தரமா வாழ முடியாது. இந்த விஷயத்தை விஞ்ஞானிகளும் சயின்டிஸ்டும் புரிஞ்சுக்கணும். உடலை நிரந்தரமாக நம்மளால கண்டிப்பா பராமரிக்க முடியாது, எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும். ஏனென்றால் ஒரு நாள் கண்டிப்பாக உடல் அழியும் என்பது மிக தெளிவான ஒரு விஷயம். அதை பல பேரால புரிஞ்சுக்க முடியல. ஆனா பகவத்கீதையை போன்ற வேத இலக்கியங்களிலிருந்து நாம படிச்சா நாமளால இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக நம்ம முயற்சி எடுக்க வேண்டாம். நிரந்தர வாழ்க்கையை ஆசைப்படுவது தப்பு இல்லை. ஆனா வேத இலக்கியங்களில் பகவான் வழிகாட்டினபடி அதற்கு நாம் ஆசைப்படணும். நிரந்தரமா ஒரு வாழ்க்கை வேணும், நிரந்தரமான சந்தோஷத்தை அனுபவி அனுபவிக்கணும், நிரந்தரமான உறவு எனக்கு வேணும் அப்படிங்கிற ஆசை தப்பு கிடையாது. அது சரியான ஒரு ஆசை, ஏன்னா அது நம்மளோட இயல்பு, it is natural. ஆனால் அதை அடைவதற்கான வழிமுறை வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக பகவத்கீதையில் கிருஷ்ணர் அதற்கான வழிமுறையை கொடுத்திருக்கிறார். அப்ப கிருஷ்ணர் காட்டிய வழியின்படி நாம் இந்த இலக்கை அடைய முயற்சி செய்யணும். அதை விட்டுவிட்டு உடலை நிரந்தரமாக பராமரிக்க நாம் முயற்சி செய்தால் அது தோல்வியில தான் முடியும், துக்கத்துல முடியும், ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் முடியும். அது அது அப்படிப்பட்ட ஒரு தோற்கடிக்கிற ஒரு முயற்சியில தான், தோல்வி பெறக்கூடிய ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றார்? நிரந்தரமா நாம வாழலாம், நிரந்தரமான உறவு நமக்கு இருக்கு, நிரந்தரமான ஒரு ஆனந்தத்தை நாம் அனுபவிக்கலாம். அதற்கு நமக்கு ஆத்ம ஞானம் தேவை. நாம் யார், நமது அடையாளம் என்ன, உடலிலிருந்து நமது அடையாளம் வேறுபட்டது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுதான் இதுக்கு தான் இது இதுதான் இதுக்கான வழி. சரி, சில பேர் சில பேர் இல்ல பல பேர் இந்த உலகத்துல ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக முயற்சிகள் செய்யலாம். அதற்கான சத்சங்கமோ உபன்யாசமோ இல்ல சொற்பொழிவுகளையோ பல பேர் கேட்டு புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். ஆனாலும் இங்க அவர்களாலும் இந்த விஷயத்தை முழுமையாக புரிஞ்சுக்க முடியாதுங்கிறதுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் சொல்றார். ஆத்மா ஒண்ணு இருக்கு, நான் உடல் அல்ல, எனது அடையாளம் ஆத்மா, நிரந்தரமானவன் அப்படிங்கிற விஷயத்தை ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டாலும் ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறுபட்டது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க முடியாம நான் தான் பரமாத்மா, நானும் பரமாத்மாவும் ஒன்றானவன் என்கின்ற தவறான ஒரு முடிவுக்கு பல பேர் வருகிறார்கள். அதுவும் தவறான விஷயம் என்று ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் இங்கே கூறுகிறார். அப்ப இதிலிருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு மிக முக்கியமானது பகவத்கீதையில் முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய விஷயத்தை நாம் படித்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் என்றால், எல்லாராலையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழு முதற் கடவுள், சர்வ காரண காரணம், இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்றுக்கொள்வதற்கு இப்பிறவியிலோ முற்பிறவியிலோ பல தவங்கள் பல தியாகங்கள் செய்திருக்க வேண்டும். பல ஜன்மங்கள் தியாகங்கள் செய்து பல ஜன்மங்கள் பல பிறவிகள் நற்காரியம் செய்த ஒரு புண்ணிய புண்ணியத்தை சேர்த்து வைத்திருந்த ஒரு வ்யக்தியால் மட்டும்தான் கிருஷ்ணரை முழு முதற் கடவுள், சர்வகாரண காரணம், இப்பிரபஞ்சத்தின் தோற்றம் அவர்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அதனால பல பேரால இந்த விஷயத்துக்கான உண்மையான ஒரு ஞானத்தை பெற முடியவில்லை. அதே அதே நேரத்துல இன்னொரு ஒரு விஷயத்தை ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் சொல்றார். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு தூய பக்தரின் சத்சங்கம் நமக்கு கிடைத்தால் அவரின் காரணமற்ற கருணையினால் நம்மால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ள முடியும். இதற்கு ரொம்ப நடைமுறையிலேயே நமக்கு ஒரு உதாரணம் இருக்கு. ஸ்ரீல பிரபுபாத அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்ற பொழுது, அமெரிக்காவுக்கு nineteen sixty five sixty six அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு சென்ற பொழுது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் அமெரிக்கர்கள், முக்கியமான இள இளைஞர்கள், அவர்களுக்கு வேத கலாச்சாரத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ராமர்னா யாரு, கிருஷ்ணர்னா யாரு, வேதம்னா என்ன, பகவத்கீதா என்ன, பாகவதம்னா என்ன, எதுவுமே தெரியாது. வேத இலக்கியம், வேத கலாச்சாரம், வேத நாகரீகம், ஆஹ் ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை இதையெல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது. இதற்கு எந்த விதமான ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஸ்ரீல பிரபுபாதா அவர்களை போன்ற ஒரு தூய பக்தரின் தொடர்பின் காரணத்தினால், அந்த அசோசியேஷன், அந்த சத்சங்கத்தின் காரணத்தினால் எல்லோரும் கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டனர். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கினார்கள். தங்களது தவறான பழக்க வழக்கங்களை எல்லாம் கைவிட்டு கட்டுப்பாடு முறைகளை பின்பற்ற தொடங்கினார்கள். ஏகாதசி போன்ற நாட்களில் விரதம் அவர்கள் ஏற்க விரதம் ஏற்க தொடங்கினார்கள். பகவத் கீதை ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்க தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, உலகம் முழுக்கவும் இந்த ஹரே கிருஷ்ணா கோவில்களை கட்டுவதற்கு ஆஹ் பல முயற்சிகள் அவர்கள் எடுத்தார்கள். இதெல்லாம் எப்படி முடிஞ்சது? அவர்களுக்கு தான் கிருஷ்ணரை பத்தி எதுவுமே தெரியாதே, ராமரை பத்தி எதுவுமே தெரியாதே, கடவுளை பத்தி எதுவுமே தெரியாதே, வேத இலக்கியம், வேத கலாச்சாரம், வேத நாகரீகம் இதெல்லாம் பத்தி எதுவுமே தெரியாது. அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததும் இல்லை, இப்படியெல்லாம் ஒண்ணு இருக்குன்னே தெரியாது. ஆனாலும் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் போன்ற ஒரு தூய பக்தரின் காரணத்தினால், அந்த சத்சங்கம், அந்த அசோசியேஷனின் காரணத்தினால் அவர்களால் அவர்கள் எல்லாராலும் உடனடியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கினார்கள், கட்டுப்பாடு முறைகளை பின்பற்ற தொடங்கினார்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, கிருஷ்ண பகவானின் திருநாமத்தை பரப்புவதற்கு உலகெங்கும் சென்று அவர்கள் பல முயற்சிகள் எடுத்தார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நாட்டுல பிறந்து வளர்ந்து இந்த கலாச்சாரத்திலே ஊறி இருந்து வேத கலாச்சாரத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு மனுஷனாலேயே கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொள்வது கஷ்டம். எல்லாராலையும் கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கிருஷ்ணர் தான் சர்வ காரண காரணம், கிருஷ்ணர் தான் இப்பிரபஞ்சத்தை படைத்தவர் அப்படிங்கிற விஷயம் மிகவும் குஹ்யமானது, ரகசியமான ஒரு விஷயம். எல்லாராலையும் அந்த பக்குவ நிலைக்கு வர முடியாது. ஏன்னா அதற்கு மிகவும் தவங்கள், மிகப்பெரிய ஒரு தியாகங்கள் அதெல்லாம் செய்திருக்க வேண்டும். ஆனால் பிரபுபாத் அமெரிக்காவுக்கு போன போது அந்த அமெரிக்க இளைஞர்கள் என்ன தவங்கள் செய்தார்கள்? பாவ செயல்கள் தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் அவர்கள். அப்ப அவர்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு பயஸ் கிரெடிட்டோ புண்ணிய செயல்களோ எதுவுமே அவர்கள் வாழ்க்கையில் இல்லை. இவ்வளவுலாம் பற்றாக்குறை இருந்த போதிலும் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் போன்ற ஒரு தூய பக்தரின் தொடர்பின் காரணத்தினால் அவர்களால் கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது. வேதத்தை பத்தி எதுவுமே தெரியாது, வேத கலாச்சாரத்தை பத்தி எதுவுமே தெரியாது, தவத்தை பத்தி எதுவுமே தெரியாது, புண்ணியம்னா என்ன பாவம்னா என்னன்னு தெரியாது. எல்லா விதத்திலும் அவர்கள் பாவ செயல்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஸ்ரீல பிரபுபாதா அவர்களின் ஒரு தொடர்பின் காரணத்தினால் அவர்களால் கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அதுதான் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் இந்த இடத்துல சொல்றார். ஆஹ் ஒரு தூய பக்தரின் தொடர்பு இருந்தால் ஒரு மனிதனால் கண்டிப்பாக அந்த காரணமற்ற கருணையின் காரணத்தினால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழு முதற் கடவுளாக இப்பிரபஞ்சத்தை படைத்தவராக ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஏற்றுக்கொண்டால் பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறும் விஷயங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஏற்றுக்கொண்டால் ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்ள முடியும். ஆத்மாவை பற்றி நாம் புரிந்து கொண்டால் நிரந்தர வாழ்க்கை, நிரந்தர சந்தோஷம், நிரந்தர உறவுகள் இதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா இவ்வுலகில் இருக்கும் எல்லா விஷயங்களிலும் எவ்வளவுதான் நாம் முன்னேறினாலும் அது தற்காலிகமானது. அதற்கு ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கு, முடிவுன்னு ஒண்ணு இருக்கு.
இதான் இந்த உலகத்துல இருக்கிற பாரடாக்ஸ். பாரடாக்ஸ் முரண்பாடு. நம்ம மனசுல நிரந்தர விஷயங்களை நாம ஆசைப்படுறோம், ஆனா இந்த உலகத்துல நிரந்தர விஷயமே இல்லையே. நாம எல்லோரும் நிரந்தரமான ஒரு உறவு வேணும் அப்படின்னு நாம ஆசைப்படுறோம். ஆனா எந்த உறவு இந்த உலகத்தில் நிரந்தரமா இருக்கு? நாம அந்த உறவை விட்டு விலகி போகணும், இல்ல அந்த உறவு நம்மளை விட்டு விலகி போகணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும். அப்ப இந்த உலகத்துடைய இயற்கையே எல்லாம் தற்காலிகமானது. எல்லாவற்றிற்கும் ஆரம்பமும் இருக்கு, முடிவும் இருக்கு. ஆனால் நமது மனசுல இருக்கும் ஆசை என்ன? நிரந்தரமான விஷயங்கள். நிரந்தரமான விஷயங்களை நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் நிரந்தரமான விஷயம் இவ்வுலகில் எங்கும் நமக்கு கிடைப்பதில்லை. இதுதான் இந்த உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய ஒரு கான்ட்ரடிக்ஷன், ஒரு முரண்பாடு, ஒரு பாரடாக்ஸ். அதற்காக நாம் இதுக்கெல்லாம் விடை பகவத்கீதையில இருக்கு. நாம நிரந்தர ஆனந்தத்தை தேடுறோம், நிரந்தர உறவுகளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம், நிரந்தர சந்தோஷத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னைக்குமே என்னுடைய சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் என்னைக்குமே அதிகரித்து கொண்டிருக்கும் ஒரு சந்தோஷம் எதிர்பார்ப்பில் இருக்கலாம், ஆனா நடைமுறையில இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால பகவத்கீதையை போன்ற ஒரு வேத இலக்கியத்தை படித்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பேச்சை நாம் கேட்டு பக்தி யோகம் என்கின்ற வழிமுறையில் நாம் நாம் பின்பற்றினால் நாம் தேடும் நிரந்தர சந்தோஷம், நிரந்தர வாழ்க்கை, நிரந்தர உறவு பற்றின விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளலாம். நிரந்தர ஒரு ஆனந்தத்தை நாம் அனுபவிக்கலாம். அதுதான் இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம். ஹரே கிருஷ்ணா.